அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியாரின் மகள் தேவயானியின் நெருங்கிய தோழியாக சர்மிஷ்தா இருந்தாள். அந்த பகுதியின் அசுரர்களின் அரசனாக இருந்த விருட்சபர்வாவின் மகள் இளவரசி சர்மிஷ்தா. இளம்பெண்கள் இருவரும் ஒரு நாள் குளிப்பதற்கு அருகில் இருந்த நதிக்கு சென்றார்கள். இந்த நதிக்கரையில்தான் கௌரவர் குலம் பிறப்பதற்கான காரணம் வேர் பிடித்தது. தேவயானியின் தந்தையான சுக்கராச்சாரியார் பூஜைகளை நடத்துபவராக இருந்ததால் அவர் அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவராகிறார். அப்போதைய சமுதாய அமைப்பில் அந்தணர்கள் உயர்குலமாக கருதப்பட்டார்கள். இதனாலேயே நதியில் குளிப்பதற்கு முன் தோழிகள் இருவரும் தங்களது ஆடை ஆபரணங்களை தனித்தனியாக நதிக்கரையில் வைத்தனர். நதியில் இறங்கி விளையாடி கொண்டிருந்த போது வேகமாக அடித்த காற்றில் கரையில் இருந்த அவர்களது உடைமைகள் ஒன்றாக கலந்தது. நதியில் நீராடி வெளியே வந்ததும் உடை அணியும் இயல்பான அவசரத்தில் சர்மிஸ்தா தேவயானியின் ஆடைகளில் ஒன்றை கவனமின்றி அணிந்து கொண்டாள். இதை பார்த்த தேவயானி கொஞ்சம் கிண்டலாகவும் அதே சமயம் தானே உயர்ந்தவள் என்ற தோணியிலும், இது என்ன, உன் தந்தையின் குருவின் மகளது உடையை நீ உடுத்தியிருக்கிறாய், எப்படி இருக்கிறது, இது உனக்கே சரியாக படுகிறதா என்றாள். தன் தவறை உணர்ந்தாள் சர்மிஸ்தா. ஆனால் இளவரசி அல்லவா, ஆத்திரத்துடன், உன் தந்தை ஒரு பிச்சைக்காரன். என் தந்தையின் முன் வணங்கி நின்று கையேந்தி வாங்கி வரும் தர்மத்தில்தான் உங்கள் வாழ்க்கை நடக்கிறது. நீ யார் என்பது உனக்கு நினைவிருக்கட்டும் என்றவாறே தேவயானியை தள்ளினாள் ஷர்மிஸ்தா. இதை எதிர்பார்க்காத தேவயானி நிலை தடுமாறி அருகில் இருந்த பள்ளத்தில் விழ தேவயானியை அப்படியே விட்டுவிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினாள் சர்மிஸ்தா. வீட்டிற்கு வந்ததும் தன் தந்தையின் மடியில் விழுந்து அழுது கொண்டே நடந்ததை சொல்லி, இந்த இளவரசிக்கு நீங்கள் சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்றாள் தேவயானி. தன் மகளை அவமதித்ததற்காக தன் மகளிடமே பணிப்பெண்ணாக இளவரசி இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டார் சுக்கராச்சாரியார். அரசனுக்கு மறுக்க வழியே இல்லாமல் போனது. இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சுக்கராச்சாரியார் இல்லாமல் தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த அரசன் சம்மதித்தான். தேவயானியின் பணிப்பெண்ணாகும் சாபம் சர்மிஷ்தாவிடம் சேர்ந்தது. தேவயானிக்கு யயாதியுடன் திருமணம் நடந்தது. தான் குடிபோகப் போகும் வீட்டிற்கும் தன்னுடைய பணிப்பெண்ணாக சர்மிஷ்தா உடன் வர வேண்டும் என்று அடம் பிடித்தாள் தேவயானி. ஏற்கனவே பழி தீர்த்து கொண்ட தேவயானி சர்மிஷ்தாவை அப்படியே விட்டு வைத்திருக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் காயப்படுத்தி பார்க்க நினைத்தாள் தேவயானி. எனவே புகுந்த வீட்டிலும் பணிப்பெண்ணாக சர்மிஷ்தாவை வேண்டும் என்று அழைத்து வரப்பட்டாள். யயாதியும் தேவயானியும் கணவன் மனைவியாக வாழத் துவங்கினர். அவர்களுக்கு யாது என்று ஒரு மகன் பிறந்தான். யாதவர்கள் இந்த யாதவ குலத்தின் வழித்தோன்றல்களே ஆகும்.
தேவயானியின் பணிப்பெண்ணாக இருந்தாலும் இளவரசியான சர்மிஷ்தா தன்னை எப்போதும் ஒருவித கண்ணியத்துடன் நடந்து கொண்டாள். நடையுடையிலும் தேவயானியை விட தன் மீதே ஈர்ப்பு இருக்கும்படி தன்னை அமைத்து கொண்டாள். விளைவு, சர்மிஷ்தா மீது காதலில் விழுந்தான் யயாதி. ரகசியமான இவர்கள் காதலில் கௌரவ குலத்தின் முன்னோர்களில் ஒருவரான புரு பிறந்தான். யயாதியின் முதல் பிள்ளையான யது இயற்கையாக மன்னனாக முடிசூட்டியிருக்க வேண்டும். ஆனால் யயாதியின் மனம் கசந்தபடி அவன் நடந்து கொண்டதால் யதுவிற்கு அரச பதவி மறுக்கப்பட்டது. தன் மகளை ஏமாற்றத்திற்குள்ளாக்கிய யயாதிக்கும் பணிப்பெண்ணுக்கும் குழந்தை பிறந்ததை அறிந்தார் சுக்கராச்சாரியார். உன் இளமை இப்போதே முடிந்து போகட்டும் என்று யயாதிக்கு சாபமிட்டார். எனவே இளமை தொலைந்து மூப்படைந்த முதியவனானான் யயாதி. திடீரென தனக்கு முதுமை ஏற்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தான் யயாதி. யது வளர்ந்து வாலிபன் ஆனதும் யயாதி, உன் இளமையை சில வருடங்களுக்கு எனக்கு கொடு, நான் சந்தோஷமாக இருந்துவிட்டு மீண்டும் உன்னிடம் திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று கேட்டான். இதுவரை நீ செய்ததே போதும். முதலில் என் தாயை ஏமாற்றினாய். இப்போது என் இளமையை என்னிடம் இருந்து பெற்று ஏமாற்ற நினைக்கிறாய். முடியாது என தீர்க்கமாக கூறினான் யது. உன்னால் அரசனே ஆக முடியாது என்று யதுவுக்கு சாபமிட்டான் யயாதி. யயாதியின் இரண்டாவது மகனாக சர்மிஸ்தா மூலமாக பிறந்த புரு தானாக முன்வந்து, தந்தையே, என் இளமையை எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு எந்த விதத்திலும் இளமை பெரிதாக தெரியவில்லை என்று தன் இளமையை கொடுத்தான். மீண்டும் இளமையானவனாக சில காலம் வாழ்ந்தான் யயாதி. பின் இளமையை திருப்பி கொடுத்துவிட்டு புருவை அரசனாக தன் அரியணையில் அமர்த்தினான். மன்னன் புருவுக்கு ஒரு சில தலைமுறைக்கு பிறகு விஸ்வாமித்திரர் என்று அழைக்கப்படும் கௌசிகன் அரசனாகிறான். ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் இருக்கும் சக்தியை பார்த்து அவர்கள் முன் அரசனானது பலம் ஒன்றும் இல்லை என்பதை உணர்கிறான். அரசனாக பிறந்தாலும் தானும் முனிவனாக வேண்டும் என முடிவு செய்து காட்டுக்குள் சென்று தவம் செய்ய துவங்கினான். கௌசிகன் தவத்தில் ஈடுபடும் தீவிரத்தை பார்த்த இந்திரனுக்கு அவர் இலக்கை அடைந்தால் தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம் வந்தது. எனவே மாய வலை வீசி தனது அப்சர கன்னிகளில் இருந்து மேனகாவை அனுப்புகிறான். மேனகையின் ஒரே நோக்கம் விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைத்து சாதனாவை தடுப்பதே. தனது முயற்சியில் வெற்றி பெறும் மேனகை ஒரு பெண் குழந்தைக்கு தாயாகிறாள். சில காலத்திற்கு பிறகு தனது சாதனாவின் மூலம் அடைந்த அனைத்தையும் கவனமின்றி இழந்து விட்டதை உணர்கிறார் விஸ்வாமித்திரர். கோபமடைந்து குழந்தையையும் தாயையும் அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறுகிறார். அப்சர கன்னிகையான மேனகை தான் பூமிக்கு வந்த நோக்கம் முடிந்ததால் திரும்ப முடிவு செய்கிறாள். குழந்தையை பார்த்து கொள்ள அதன் தந்தையும் விரும்பாததால் மாலினி நதிக்கரையில் குழந்தையை தனியே விட்டுவிட்டு கிளம்புகிறாள். தனியாக நதிக்கரையில் இருந்த குழந்தையை அங்கே வசித்த சாகுன் பறவைகள் மற்றும் உயிரினங்களிடமிருந்து பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ள துவங்கின. ஒரு நாள் அந்த வழியாக வந்த கண்வ முனிவர் ஒரு பச்சிளம் குழந்தையை சாகுன் பறவைகள் கவனித்துக் கொள்ளும் விசித்திரத்தை பார்த்தார். குழந்தையை எடுத்துக்கொண்டு தனது ஆசிரமத்தில் வைத்து வளர்க்க துவங்கினார். சாகுன் பறவைகள் குழந்தையை பாதுகாத்து வந்ததால் சகுந்தலை என்று பெயரிட்டார். காலம் உருண்டோட அழகான இளம்பெண்ணாக வளர்கிறாள் சகுந்தலை. ஒரு நாள் மன்னன் துஷ்யந்தன் போருக்கு கிளம்பினான். போர் முடிந்து திரும்பும் வழியில் தனது வீரர்களின் உணவுக்காக அருகில் இருந்த காட்டுக்குள் புகுந்து கண்ணில் பட்ட எல்லா மிருகங்களையும் வேட்டையாடினான். அப்போது ஒரு பெரிய ஆண்மான் கண்ணில் பட்டது. அதன் மீது அம்பை எய்தான். அம்பு இலக்கை அடைந்தாலும் காயத்துடன் மான் தப்பி ஓடியது. துரத்திச் சென்ற துஷ்யந்தன் சகுந்தலையின் கரங்களில் அந்த மான் தஞ்சம் புகுவதை பார்க்கிறான். சகுந்தலை தனது வளர்ப்பு மானுக்கு ஏற்பட்ட காயத்தை பெருங்கருணையுடன் கவனித்து சிகிச்சை செய்கிறாள். இதை பார்க்கும் துஷ்யந்தன் சகுந்தலையின் மீது காதல் கொண்டு அங்கேயே சில காலம் தங்குகிறான். கண்வ முனிவரின் அனுமதியுடன் சகுந்தலையை திருமணம் செய்து கொள்கிறான். காட்டின் எல்லையில் தங்கள் அரசனுக்காக படைவீரர்கள் காத்திருக்கிறார்கள். எனவே துஷ்யந்தன் விடைபெற வேண்டிய நிலை வந்தது. சகுந்தலையிடம் தனது தேசத்திற்கு சென்று சூழ்நிலையை சரி செய்துவிட்டு வருவதாக உறுதி கூறினான் துஷ்யந்தன். தன் நினைவாகவும் தங்கள் திருமணத்தை உறுதி செய்யும் விதமாகவும் தனது அரச முத்திரையை பதித்த ஒரு மோதிரத்தை சகுந்தலையின் விரலில் அணிவிக்கிறான். இயற்கையாகவே அது சரியாக பொருந்தவில்லை. உனக்காக மீண்டும் வருவேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறான் துஷ்யந்தன். காட்டில் வாழ்ந்தவள் ஒரே நாளில் அரசியாக மாறிவிட மகாராணி கனவில் மூழ்குகிறாள் சகுந்தலை. கண்வரின் ஆசிரமத்திற்கு கோபக்காரரான துர்வாச முனிவர் ஒரு நாள் வருகிறார். ஆசிரமத்தில் அவரது கண்களில் முதலில் பட்ட சகுந்தலையை பார்த்து பேசுகிறார். கண்கள் திறந்திருந்தாலும் காட்சி எதுவும் தெரியாத கனவுலகில் இருந்த சகுந்தலைக்கு தன் முன் முனிவர் நிற்பதும் பேசுவதும் கவனத்திலேயே இல்லை. தனக்கு அவமரியாதை நடந்துவிட்டதாக எண்ணிய துர்வாசர், நீ இப்போது யாரை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அவர் உன் நினைவே இல்லாமல் முழுவதும் உன்னை மறந்து விடுவார் என்கிறார். திடுமென சுயநினைவுக்கு திரும்பிய சகுந்தலை, அப்படி நடக்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என கதறுகிறாள். ஆசிரமத்தில் இருந்தவர்கள் துர்வாசரிடம் துஷ்யந்தனுடன் நடந்த திருமணத்தை எடுத்துச் சொல்லி தன் கணவன் தன்னை அழைத்துச் செல்ல வருவான் என எதிர்பார்த்து காத்திருக்கும் சகுந்தலையை மன்னிக்க வேண்டுகிறார்கள். துர்வாசருக்கு தேவையான பணிவிடைகளை கவனித்து கொண்டு அவள் பகல் கனவு காண்கிறாள், மன்னியுங்கள் என்று வேண்டுகிறார்கள். அவர்களின் உபசரிப்பில் சற்றே குளுமையான துர்வாசர், இதை கொஞ்சம் சரி செய்கிறேன். இப்போது துஷ்யந்தன் உன்னை மறந்து விட்டான். ஆனால் உன்னை நினைவுபடுத்தும் ஒரு பொருளை பார்த்தால் மீண்டும் உன் நினைவு துஷ்யந்தனுக்கு திரும்பி வரும் என்றார். சகுந்தலை காத்திருந்து காத்திருந்து பார்த்தாள். துஷ்யந்தன் வரவே இல்லை. சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க பரதன் என பெயர் சூட்டி வளர்க்க துவங்கினாள்.
பரதன் வனவிலங்குகளுடனேயே வளர்ந்தான். வலிமையானவனாகவும் வீரமும் தீரமும் மிக்கவனாகவே வளர்ந்து வந்தான். பரதரின் குழந்தை பருவம் அவரது தாயுடன் காட்டில் கழிந்தது. ஒரு நாள் கண்வ முனிவர் சகுந்தலையை அழைத்து, நீ நேரே சென்று துஷ்யந்தனை பார்த்து நீ அவரது மனைவி என்பதை நினைவுபடுத்து. உங்கள் இருவரின் குழந்தையாக பரதன் பிறந்திருப்பதையும் தெரிவி. அரசனின் மகனான பரதன் தன் தந்தையின் அறிமுகம் இல்லாமல் காட்டில் தனியாக வளர்வது சரியல்ல என்றார். சகுந்தலை தன் மகனை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு கிளம்பினாள். வழியில் அவர்கள் ஒரு நதியை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. சகுந்தலை இன்னமும் காதல் கனவிலேயே மூழ்கியிருந்தாள். படகில் நதியை கடக்கும்போது நதி நீரில் கையை நனைத்து பார்க்க கை நீட்டுகிறாள். சற்றே அளவில் பெரியதாக இருந்த மோதிரம் விரலில் இருந்து நழுவி நதியில் விழுந்து விடுகிறது. மோதிரம் நழுவியது தெரியாமல் கனவுலகிலேயே பயணம் செய்து அரண்மனையை அடைகிறாள். மன்னனிடம் பேசும் முறையையோ அரண்மனை நடைமுறைகளை பற்றியோ எதுவும் அறியாதவளாக இருந்தாள் சகுந்தலை. துஷ்யந்தன் அரசவையில் அமர்ந்து யாரம்மா நீ என வினவுகிறான். நல்லது, என்னையே தெரியவில்லையா? நான் தான் உங்கள் மனைவி சகுந்தலை, இது உங்கள் பிள்ளை என்கிறாள். துஷ்யந்தனுக்கு நினைவு மறந்துவிட்டது. என்ன தைரியம் உனக்கு, இப்படியெல்லாம் பேசுவதற்கு நீ யார் என்று கோபம் கொள்கிறான். சகுந்தலை அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுகிறாள். என்ன நடந்தது என்பதே புரியவில்லை சகுந்தலைக்கு. என் மீது அத்தனை அன்பாக இருந்தாரே, என் நினைவே இல்லாமல் பேசுகிறாரே என்ற தவிப்புடன் திரும்பிச் செல்கிறாள். ஆசிரமத்திற்கு பின்னால் இருந்த அடர்ந்த காட்டிற்குள் தனது பிள்ளையுடன் சென்று வசிக்க துவங்கினாள். இதற்கிடையில் சகுந்தலை தவறவிட்ட மோதிரம் துஷ்யந்தனிடம் வந்து சேர்கிறது. மீண்டும் அதே வனப்பகுதிக்கு வேட்டையாட வரும் துஷ்யந்தன் பரதனை பார்க்கிறான். முழு வளர்ச்சியடைந்த சிங்கத்துடன் விளையாடுவதும் வளர்ந்த யானை மீது சவாரி செய்வதுமாக இருந்த பரதனை பார்த்து, யார் நீ? அதிசய மனிதனாக இருக்கிறாயே, கடவுளா வேறு எங்கிருந்தாவது வருகிறாயா என கேள்வி மழை பொழிந்தான். நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனின் பிள்ளை என்கிறான் பரதன். நானே துஷ்யந்தன், உன்னை எப்படி நான் தெரியாமல் இருக்கிறேன் என்கிற துஷ்யந்தனுக்கு அங்கே வரும் கண்வ முனிவர் நடந்ததை முழுமையாக சொல்கிறார். இறுதியாக சகுந்தலையும் பரதனையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறான் துஷ்யந்தன்.